ஹலோ சுட்டி குட்டீஸ், ஒரு குட்டி கதை பார்க்கலாமா? முயல் மற்றும் தவளை. ஒரு காட்டுல முயல் கூட்டம் வாழ்ந்து வந்தது. அந்த முயல்கள் காட்டுல கிடைக்கக்கூடிய அனைத்து உணவுகளையும் பச்சை புல் போன்றவற்றை சாப்பிட்டு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருந்தன. அவர்களுக்கு அங்கு அன்றாட உண்ண உணவு எளிதாக கிடைக்கும். திடீரென கோடைக்காலம் வந்தது. கோடை வெயில் கடுமையாக இருந்ததால் பச்சை பொருட்கள் அனைத்தும் கருகி பாலைவனம் போல் காட்சியளித்தது. இந்த முயல்கள் உண்பதற்கு உணவின்றி மிகவும் அவதிப்பட்டு வந்தன. அங்கு வேட்டை நாய்கள் இந்த முயல்களை வேட்டையாட அங்கு இங்கும் பதுங்கியிருந்தன. வேட்டை நாய்களை பார்த்து இந்த முயல்கள் தங்கள் இடத்திற்குள் ஒளிந்து கொண்டு வெளியே வர முடியாமல் தவிர்த்தன. உணவின்றி மிகவும் அவதிப்பட்டன. எல்லா முயல்களும் சேர்ந்து பேசிக் கொண்டிருந்தன. நாம ஏதாவது செய்ய வேண்டும், எவ்வளவு நேரம் இங்கே ஒளிந்து கொண்டிருப்பது? அப்போது ஒரு முயல் சொல்லிச்சி, கடவுள் நம்ம பலவீனப்படுத்தி விட்டார். எல்லா விலங்குகளும் துன்பம் ஏற்பட்டால் தங்களை தாங்களே காப்பாற்றிக் கொள்ள வல்லவை. ஆனால் நாம் பலவீனமாக இருக்கிறோம். எந்த பிரச்சனையிலிருந்தும் நம்மை காப்பாற்றிக் கொள்ள முடியாது. கடவுள் ஏன் நம்மை இப்படி படைத்தார்? அவர்கள் தொடர்ந்து புகார் செய்தனர். அப்போது மற்றொரு முயல் பேசத் தொடங்குச்சு. இதை என்னால் இனி தாங்க முடியாது. இந்த வேட்டை நாய்களிடமிருந்து நம்மளை மறைத்து கொள்வதை விட பசியுடன் வாழ முடியாமல் நான் இறப்பதை விரும்புகிறேன். நான் போய் ஏதாவது ஆற்றில் விழுவேன். அப்போது மற்றொரு முயல், நாம் என்ன செய்தாலும் அதை ஒன்றாக செய்ய வேண்டும். வாழ்ந்தால் ஒன்றாக வாழ்வோம், அல்லது அனைவரும் சேர்ந்து ஆற்றில் விழுவோம் என்று கூறிவிட்டு ஆற்றை நோக்கி புறப்பட்டார்கள். அந்த முயல்கள் அனைத்தும் ஒரு ஆற்றங்கரை அடைந்தன. ஆற்றங்கரையில் சில தவளைகள் இருந்தன. இந்த தவளைகள் அனைத்தும் முயல்களைக் கண்டு பயந்து ஒன்றன் பின் ஒன்றாக ஆற்றில் குதித்தன. இதை பார்த்த முயல் கூட்டம் ஆச்சரியத்துடன் நின்றது. இந்த தவளைகள் நம்மை கண்டு பயந்து தண்ணீரில் குதிக்கின்றன. இந்த உலகத்தில் நாம் பலவீனமானவர்கள் என்று நினைத்தோம். எல்லோருக்கும் எப்படி பயப்படுகிறோம் என்று பேசினோம். ஆனால் சிலர் நம்மை கண்டு பயப்படுகிறார்கள். இந்த தவளைகள் நம்மை கண்டு பயப்படுகின்றன என்று தங்களுக்குள்ளே பேசிக்கொண்டன. அப்போது ஒரு முயல் சொல்லிச்சு, இந்த சிக்கலிலிருந்து தப்பித்து நம்மை பாதுகாத்து கொள்ள நிச்சயமாக ஏதாவது வழி இருக்க வேண்டும். அந்த வழி என்ன என்பதை நாங்கள் கண்டுபிடிப்போம். இந்த ஆற்றில் விழுந்து வாழ்க்கையை முடித்துக் கொள்வதை விட எந்த பிரச்சனை வந்தாலும் அதை சந்திப்பதே மேல் என்று சொல்லிவிட்டு உணவு தேடி வேறு இடத்திற்கு திரும்பினார். இந்த கதையோட நீதி பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் எந்த பிரச்சனை வந்தாலும் அதை தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும். தவறான முடிவை எடுக்கக்கூடாது. பாய் குட்டீஸ், இனி அடுத்த கதையில சந்திக்கலாம். பாய்.